நடுவில் இருக்கும் உண்மையை சுத்தி இருக்கிற கவன சிதறல், டிஸ்ட்ராக்ஷன், மாணவர்களுக்கு சொன்னது இது. அந்த ஒரு பிடி சர்க்கரைய நாம ருசிக்க போய் உள்ள இருக்கும் பத்து கிலோ ஜாங்கிரிய விட்டுடுறோம். அந்த மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வது கவன சிதறல்களுக்கு இடம் கொடுக்காதே என்று. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வது கவன சிதறல்களுக்கு இடம் கொடுக்காதே என்று. இறுதியாக ஒருவன் கேட்டான் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம், மகராஜ், இந்த உலகத்தில் எவ்வளவோ கெட்டது நடந்து கொண்டிருக்கிறது, இந்த கெட்டதெல்லாம் இரண்யகசிபு என்று சொல்கிறீர்களே, உங்களுடைய நரசிம்மன் ஏன் ஒரு கம்பத்தை கூட பிளந்து கொண்டு வெளியே வரவில்லை என்று கேட்கிறான். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு வணக்கம். சுவாமி விவேகானந்தர் அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப கஷ்டமாலாம் எதுவும் சொல்லிக் கொடுக்க மாட்டார். ஒரு நாலே நாலு கதை. இந்த கதைகள் மூலமே எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டாம். அதுல தேனி ஈ இது ரெண்ட வச்சும் அவர் சொன்னது ஒரே ஒரு வரி, தேனியை போல இரு, ஈ போல இருக்காதே. அவ்வளவுதான். அதுல இருந்து நமக்கு விரிஞ்சிடும். தேனி என்னவாக இருந்தாலும் ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு செல்லும், அதிலிருந்து எடுக்கும் திரவத்தை தேனாக மாற்றி அபிஷேகத்தில் மிக உயர்ந்தது தேன் அபிஷேகம். அப்படி தேனி. ஈ எதில் உட்காரும்? மலத்தில் உட்காரும், கழிவில் உட்காரும். ஈயை போல இருக்காதே. அப்படின்னா என்ன சொல்ல வரார்? உன்னுடைய மனசு தேனியாக இருக்க வேண்டும் என்றால், மகரந்தத்தை எடுக்க வேண்டும் என்றால் மலரை போல வாசனை நிறைந்த பொருட்களை, நல்லதை தரும் பொருட்களில் இருக்கவை, மலத்தில் இருக்க வைக்காதே. ஈயாக உன்னுடைய மனதை வைக்காதே, கழிவில் உன்னுடைய மனத்தை நிறுத்தாதே. இது ரெண்டே வார்த்தை, தேனியா ஈயா. அதே போல முரமா சல்லடையா என்று கேட்பார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். முரம் என்ன செய்யும்? தேவையில்லாதவற்றை வெளியே தள்ளிவிடும், தேவையானதை உள்ளே தக்க வைத்துக் கொள்ளும். சல்லடை என்ன செய்யும்? எதெல்லாம் தேவையில்லையோ அதை உள்ளே வைத்துக் கொள்ளும். இப்படி எது வேண்டுமோ அதை முரம் போல உள்ளே வைத்துக்கொள், எதை வேண்டாமோ அதை முரம் போல வெளியே தள்ளிவிடு. இப்பொழுது கூட சில திருமணங்களில் முரத்தை முதலில் வைத்து ஆரம்பிப்பார்கள், நல்ல சகுனம் என்று. என்ன அர்த்தம் தெரியுமா? நல்லதை உள்ளே வைத்துக்கொள், தேவையில்லாததை வெளியே தள்ளிவிடு. இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஒரு அம்மா வந்து சொல்றா, என் பையன் எப்ப பாரு சர்க்கரை சாப்பிடுறான், சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
நாலு மணி நேரம் அதற்கு எந்த பதிலும் அவர் சொல்லவில்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு வா, கொஞ்ச நாள் கழிச்சு வான்னு சொல்லி அனுப்புறார். பத்து நாள் கழிச்சு அந்த அம்மா வரும்போது அந்த பையன் கிட்ட சர்க்கரை எல்லாம் சாப்பிடாதப்பான்னு சொல்றாரு. இந்த அம்மா கேக்குறா, இந்த ஒரு வரியை நீங்க பத்து நாள் முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா சாமின்னு. அப்ப அவர் சொல்றார், நானே அத்தனை சர்க்கரை சாப்பிட்டுட்டு இருந்தேம்மா, சொல்றவன் செய்யணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. தலைமை பண்பு. ராமகிருஷ்ண பரமஹம்சரின் ஒரு வரி திருவரி என்றே சொல்ல வேண்டும். சரி, இறுதியாக ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட நிறைய ஆஹ் ஜாங்கிரி செஞ்சு வச்சிருக்கோம் மகாராஜ், இதை எப்படி நாங்க வந்து காப்பாத்துறது, நாளைக்குதான் இதை பரிமாறணும்னு சொல்லும் பொழுது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோ, அதை ரொம்ப தூரம் தள்ளி அந்த ஜாங்கிரியை சுத்தி ஒரு வட்டத்தை போட்டுடு. ஏன் அப்படின்னு இவர் கேட்க, அங்கேருந்து எறும்பு வந்தா அந்த சர்க்கரையை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடும், அங்க உள்ள இருக்கிற ஜாங்கிரி அதுக்கு தெரியாது அப்படின்னு. இது எதை குறிக்கிறது தெரியுமா? நடுவில் இருக்கும் உண்மையை சுத்தி இருக்கிற கவன சிதறல், டிஸ்ட்ராக்ஷன் மாணவர்களுக்கு சொன்னது இது. அந்த ஒரு பிடி சர்க்கரைய நாம ருசிக்க போய் உள்ள இருக்கும் பத்து கிலோ ஜாங்கிரிய விட்டுடுறோம். அந்த மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வது கவன சிதறல்களுக்கு இடம் கொடுக்காதே என்று. இறுதியாக ஒருவன் கேட்டான் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம், மகாராஜ், இந்த உலகத்தில் எவ்வளவோ கெட்டது நடந்து கொண்டிருக்கிறது, இந்த கெட்டதெல்லாம் இரண்யகசிபு என்று சொல்கிறீர்களே, உங்களுடைய நரசிம்மன் ஏன் ஒரு கம்பத்தை கூட பிளந்து கொண்டு வெளியே வரவில்லை என்று கேட்கிறான். கேட்டவனுக்கு எப்படி இருந்தாலும் இந்த கேள்விக்கு மகாராஜுக்கு பதில் தெரியாது, தலை குனிந்து விடுவார் என்று. ஆனால் அவர் சொன்னார், டேய் மூடனே, நரசிம்மர் வந்தது ஹிரண்யகசிபுக்காக அல்ல, பிரகல்லாதனுக்காக வந்தான் இறைவன். இப்பொழுது கம்பங்கள் நிறைய இருக்கிறது, ஹிரண்யகசிபு நிறைய இருக்கின்றான், பிரகலாதன் ஒருவன் கூட இல்லை. அதனால் நரசிம்மம் எப்பொழுது வரும் பிரகலாதன் என்று காத்து கிடக்கின்றான் என்று. இப்படி சுவாமி விவேகானந்தர், சாரதா தேவியார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் இவர்கள் வழியில் நாம் நம் பிள்ளைகளை வழி நடத்தினால் இந்த தேசம் நிச்சயமாக வல்லரசாக மாறிவிடும்.